மீண்டு மீண்டும் வந்த இலங்கை அணி. டெஸ்ட் கிரிக்கெட்டில் சொதப்பினாலும். இலங்கையில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இலங்கை அணி முதலில் பேட்டிங் செய்து Kushal Mendes 101. கேப்டன் சரித் அசலங்கா 78 ரன்கள் எடுக்க 4 விக்கெட் இழப்புக்கு 281 ரன்கள் எடுத்தது. இதைத் தொடர்ந்து தங்களது வலிமையான பேட்டிங் யூனிட்டை கொண்டு வந்த ஆஸ்திரேலியா வெறும் 107 ரன்னில் ஆல் அவுட் ஆகி 174 ரன் வித்தியாசத்தில் தோற்றது. இலங்கை தரப்பில் வெல்லாலகே 4, அசிதா பெர்னாடோ 3 விக்கெட்டுகள் வீழ்த்தினார்கள். டெஸ்ட் தொடரில் ஒயிட் வாஷ் ஆனதற்கு ஓடி ஒயிட் வாஷ் செய்து இலங்கை அணி பதிலடி கொடுத்திருக்கிறது. இந்த போட்டிக்கும் ஸ்பின் ஃப்ரெண்ட்லி கிரவுண்ட் தான் கொடுக்கப்பட்டது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இது டே கேம். ஏனென்றால் இந்தியாவுக்கு எதிராக டே நைட் போட்டியின் இரண்டாம் பகுதியில் பந்து திரும்பியதோடு ஸ்கெட் ஆகவும் செய்தது. இப்படியான ஒரு விக்கெட்டில் தான் இலங்கை முதலில் பேட்டிங் செய்து 281 ரன்கள் எடுத்தது என்பதை மறந்து விடக்கூடாது. ஆடுகளம் கொஞ்சம் மெதுவாக ஆரம்பிக்கும் என்றாலும் கூட, மீண்டும் பகலிலேயே பேட்டிங் செய்ய வந்த ஆஸ்திரேலியா அணியால் இதில் பாதி ரன்களை கூட எடுக்க முடியவில்லை. மேலும் ஸ்பின் ஃப்ரெண்ட்லி கிரவுண்ட் ஆக இருந்தாலும் ஆஸ்திரேலியாவின் முதல் 3 விக்கெட்டுகளை எடுத்தது ஃபாஸ்ட் போலர் அசிதா பெர்னாடோ. அடுத்து மிக முக்கியமாக ஒரு அணி சரியான வீரர்கள் வெளியேற சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அந்த அணி தங்களது பலத்தில் விளையாடி வெற்றி பெற வேண்டியது முக்கியம். ஏனென்றால் அது வீரர்களிடையே தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். இந்த வழியில் தன் பலத்திற்கு பிட்ச் தயாரிக்காமல் பாகிஸ்தான் உள்நாட்டில் சமீபத்தில் தொடர்ந்து தோற்றது குறிப்பிடத்தக்கது. பிறகு சாதகமாக பிட்ச் அமைத்து இங்கிலாந்துக்கு எதிராக வெற்றி பெற்றது. இந்த வகையில் இலங்கை அணி தங்களுடைய பலத்திற்குச் சாதகமான பிட்ச் அமைப்பதில் எந்த தவறும் கிடையாது. இப்போதைக்கு அவர்கள் உள்நாட்டில் கிடைக்கும் வெற்றியால் ஒரு அணியாக இணைவதும் தன்னம்பிக்கை பெறுவதும்தான் முக்கியம். அதே சமயத்தில் இலங்கை அணியிடம் மூன்று வடிவ கிரிக்கெட்டுக்கும் சராசரியாக தேவையான வேகப்பந்து வீச்சாளர்கள் இருக்கவும் செய்கிறார்கள். எனவே வெற்றி கலாச்சாரத்தை உருவாக்கி காலப்போக்கில் வெளிநாடுகளில் வெற்றி பெறுவதற்கான அடிப்படையையும் கொண்டு வரலாம். எனவே இலங்கை கிரிக்கெட் சமீப சில ஆண்டுகளில் இருந்ததை விட சரியான முறையில் பயணிக்கிறது. என்னை பொறுத்தவரையில் மைதானம் எந்த நாடாக இருந்தாலும் ஒரு மாதிரியான பிட்ச் ஆக இருக்க வேண்டும். அதற்கு ஒரு வழிமுறை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் அவரவர்களுக்கு தகுந்த பிட்ச்களை உருவாக்கி அவரவர்கள் நாட்டில் வெற்றியை பெற்றுக் கொள்வது என்பது ஒரு வகையான திருட்டுத்தனம் போல் இருக்கிறது.